வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம் டக்கு டக்குன்னு. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, நேற்று சென்னையில் தமிழக பாஜக ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கலந்துக்கிட்டாருங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேசின பேச்சு தான் நேற்றுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பல வீடியோக்களாக சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாக பாஜகவினர் மத்தியில் ஒரு விதமான கவலை என்னன்னா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழால ராஜ்நாத் சிங் அவர்கள் கலந்துக்கிட்டு ரொம்ப வெகுவாக கலைஞரை வந்து புகழ்ந்து வந்து பேசினாரு. ஒருவேளை ஃபியூச்சர்ல பாஜக திமுக கூட்டணி அமையுமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம், ஒரு கவலை கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாக தமிழக பாஜகவினர் மத்தியில் இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்தை சொல்றதுக்கு முன்பாக பல வாட்டி ஆய்வு செஞ்சு யோசிச்சு இந்த விஷயத்தை நான் உறுதியா சொல்றேன், கேட்டுக்கோங்க, வேணா எழுதி கூட வச்சுக்கோங்க. திமுக பாஜக இடையே எப்போதும் கூட்டணி அமைகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, திமுக பாஜக கூட்டணி கிடையவே கிடையாது எப்போதுமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் நேற்று சென்னையில வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, திராவிட கட்சிகளே நமக்கு வந்து எதிரி தான், திமுகவும் சரி அதிமுகவும் சரி, ரெண்டு பேரையும் ஒழிக்கிறது தான் நம்மளுடைய வேலை, திராவிட அரசியலையே நம்ம வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேச கலந்துகிட்ட எல்லா பாஜகவினரும் எழுந்து நின்று கிளாப் பண்ணதை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா பாஜகவினருடைய ஒரே ஆசை என்ன அப்படின்னா, திராவிட அரசியலே வேண்டாம், திராவிடமே வேண்டாம் அப்படிங்கிறது தான் பாஜகவினருடைய கருத்து. ஸோ அதுக்கு ஈக்குவலாக அண்ணாமலை அவர்கள் எழுதி வச்சுக்கோங்க, திமுகவோடு எப்போதும் கூட்டணி கிடையாது, திராவிட அரசியலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசினது சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. சில பேர் வந்து சொல்லலாம், தேசிய கட்சிகள் எப்படி வேணாலும் முடிவெடுப்பாங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லலாம். பாஜக அப்படிப்பட்ட கட்சி கிடையாது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு டிசிஷன் எடுக்கக்கூடிய கட்சி தான் பாஜக. காங்கிரஸ் தேசிய கட்சி அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க, காங்கிரஸ்ல இருக்கிறவங்களாம் அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேற்று சென்னையில ரொம்ப ஆவேசமாக வந்து பேசியிருக்காரு. ஸோ அதை பார்க்க முடியுது. இன்னொரு ஒரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷ கடைசியில பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்க போதுல டோட்டலாக ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடங்கள்லையும் பாஜக தான் போட்டியிட போகுது, பாஜக வேட்பாளர்கள் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இடங்கள்ல போட்டியிட முடிவெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் நேற்று அண்ணாமலை சென்னையில் பேசின ஸ்பீச் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் இருக்குல்ல, விண்வெளி ஆய்வு மையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க பூமிக்கு திரும்புறதுல ஏகப்பட்ட சிக்கல் வந்து இருக்கு. நாசாவும் என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கள பூமிக்கு பத்திரமாக மீட்டு கொண்டு வர எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகுதா. இப்போ நாசா என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குல்ல, எலான் மஸ்குடைய நிறுவனம் தான் ஸ்பேஸ் எக்ஸ், அவங்களோட அவங்க கிட்ட சில ஹெல்ப் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசா ரெண்டு பேரும் சேர்ந்து மீட்பதற்கு இப்போ முயற்சிகளை மேற்கொண்டு இருக்காங்க. ஆனால் என்ன தகவல் வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிருமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் பத்திரமாக பூமிக்கு வந்து கூட்டிட்டு வரப்படுவாங்க பிப்ரவரி அடுத்த வருஷம் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. இது டாபிக் ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் மத்திய அரசாங்கம் ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன அறிவிப்பு? காங்கிரஸ் மத்திய ஆட்சியில் இருக்கும்போது, சில வருடங்களுக்கு முன்பாக காங்கிரஸ் வந்து சென்டரில் ஆட்சியில் இருக்கும்போது அவங்க என்ன உத்தரவை பிறப்பித்தாங்கன்னா, மத்திய அரசாங்க ஊழியர்கள் இருக்காங்களே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் சேர்றதுக்கோ இல்லை ஆர்எஸ்எஸ் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்றாங்கன்னா அதுல கலந்துக்கிறதுக்கோ தடை விதிச்சிருந்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது மத்திய அரசாங்கம். இப்ப சமீபத்தில் அந்த தடை வந்து நீக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருந்துச்சுன்னா மத்திய அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் சேர்ந்துக்கலாம், ஆர்எஸ்எஸ் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வந்து அரேஞ்ச் பண்றாங்கன்னா அந்த நிகழ்ச்சியிலையும் போய் கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு சமீபத்தில் வெளியானுச்சு. காங்கிரஸ் அரசாங்கம் போட்ட தடையை பாஜக அரசாங்கம் நீக்கியிருக்காங்க. இதன் எதிரொலியாக பல்வேறு மாநில அரசாங்கம், ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்காங்களே, அவங்க ஆர்எஸ்எஸ்ல சேருவதற்காக போடப்பட்ட அந்த தடையை பல்வேறு மாநில அரசாங்கங்கள் இப்போ மத்திய அரசாங்கத்தை தொடர்ந்து இப்போ வந்து அந்த தடையை நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு மத்திய பிரதேசம், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ்ல சேர்றதுக்காக அரசு ஊழியர்கள் சேரக்கூடாது அப்படின்னு போடப்பட்ட தடையை நீக்கியிருந்தாங்க இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸு. இதனைத் தொடர்ந்து அந்த லிஸ்ட்ல ராஜஸ்தானும் சேர்ந்திருக்காங்க. ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல காங்கிரஸ் ராஜஸ்தான்ல ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல அரசு ஊழியர்கள் கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. அந்த தடையை நேற்று ராஜஸ்தானும் நீக்கியிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மோடி அரசு அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக். என்ன, சோலார் மின்சார உற்பத்தி இருக்கு பார்த்தீங்களா? சோலார் மின்சார உற்பத்தியில இந்த வருட முதல் பாதியில மட்டும், இந்த வருட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் பதினாலு புள்ளி ஒன்பது ஜிகாவாட் மதிப்பிலான சோலார் பேனல் கெப்பாசிட்டியை அமைத்து நம்ம இந்தியா வந்து சாதனை படைச்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். மறுபடியும் சொல்றேன், சோலார் மின்சார உற்பத்தியில இந்த வருட முதல் பாதியில் மட்டும் பதினாலு புள்ளி ஒன்பது ஜிகாவாட் மதிப்பிலான சோலார் பேனல் கெப்பாசிட்டியை அமைத்து நம்ம இந்தியா சாதனை வந்து படைச்சிருக்கு. இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இருநூத்தி எண்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அதிகமாக பதினாலு புள்ளி ஒன்பது ஜிகாவாட் மதிப்பிலான solar panel capacity first half இயர்லேயே அமைச்சு சாதனை படைச்சிருக்காங்க மோடி அரசாங்கம். வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.